Ahaa Visu மைய நேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு இருதய அடைப்பு, HEART BLOCK. இந்த ஹார்ட் பிளாக்குக்கு நவீன மிஷின் கொண்டு ஆரம்பத்திலேயே கண்டறிந்து கொண்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் மாத்திரைகள் மூலமாகவே இருதய அடைப்பை நீக்கலாம். அதை பற்றிய பதிவு தான் இது. இதை நீங்கள் மட்டும் கேட்காமல் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்தால் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். ஆஞ்சியோகிராம் இல்லாமல் மற்றும் மருத்துவமனை இல்லாமல் இரண்டே நிமிடத்தில் இருதய அடைப்பை கண்டறியக்கூடிய அதிநவீன சிடி எழுநூறு சிடி செவன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற இயந்திரம் கண்டறியப்பட்டு உள்ளது. இது சென்னையில் இரண்டு இடங்களில் உள்ளது. இதற்கு செலவு மிக மிக குறைவு. முன்கூட்டியே இருதய அடைப்பை கண்டறியும் போது ஆரம்ப கட்டத்தில் மாத்திரைகள் மூலமாகவே அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்தி கொள்ள வாய்ப்பு உள்ளது. இதன் மூலமாக பல லட்சக்கணக்கான சர்க்கரை நோயாளிகளை மாரடைப்பு இல்லாமல் காப்பாற்றலாம். சரி, இந்த மருத்துவமனை எங்கே இருக்கிறது, அதனுடைய விலாசம் என்ன, அதனுடைய ஃபோன் நம்பர் என்ன என்ற சந்தேகமெல்லாம் கேட்கக்கூடிய உங்கள் மனதில் எழுமல்லவா? அதற்கும் பதில் சொல்கிறேன். இந்த hospital doctor Vivekanandan, Sri Vivekananda hospital, number பதினைந்து, பிஎஸ்சி சிவசாமி ஸ்ட்ரீட், மயிலாப்பூர். மயிலாப்பூரில் பிஎஸ் சிவசாமி ஸ்ட்ரீட்டில் விவேகானந்தா ஹாஸ்பிட்டல் தான். இது வந்து ஐசிஐசிஐ பேங்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. சரி, ஃபோன் நம்பர் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் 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 மூன்று ஏழு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம். இன்னொரு நம்பர் ஏழு ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு நாலு எட்டு ரெண்டு ஒம்பது ஆறு. இன்னொரு நம்பர் ஒன்பது எட்டு நாலு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு ஐந்து நாலு ஏழு ரெண்டு. லேண்ட்லைன் ஜீரோ டபுள் ஃபோர் நான்கு மூணு ஒன்று ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ஒம்பது. இதை வந்து ஃபோன் நம்பர். ஹாஸ்பிட்டல் திரும்பவும் சொல்லுகிறேன், மயிலாப்பூரில் சிவசாமி ஸ்ட்ரீட்டில் விவேகானந்தா ஹாஸ்பிட்டல், அந்த மருத்துவமனையில் இந்த கருவி சிடி செவன் ஹண்ட்ரட் இருக்கிறது. இதை உபயோகித்து ஆஞ்சியோகிராம் இல்லாமல் இருதய அடைப்பை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு மருந்து மாத்திரைகளோடு சாப்பிட்டு குணப்படுத்தி கொள்ளலாம். அறுவை சிகிச்சை கிடையாது. இது திரும்பவும் சொல்லுகிறேன், மயிலாப்பூரில் ஐசிஐசிஐ பேங்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்பில் நாளை சந்திப்போம். இதை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். எல்லா புகழும் பெரியாண்டவனுக்கே. நன்றி, வணக்கம்.